Hello friends, welcome to Kalyani's ulagam. நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சாம்பாருக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் செஞ்சு காமிக்க போகிறேங்க. சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக வரணுன்னா இதில் நான் ஒரு 2-3 டிப்ஸ் சொல்லியிருக்கேன். அந்த டிப்ஸை வந்து பார்த்திங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் வந்து என்ன பண்ணிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் துவரம்பருப்பு எடுத்துக்கிறேங்க. இதை நல்லா கழுவிக்கிறேன். இந்த 100 கிராம் துவரம்பருப்பு கூட ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துக்குங்க. இதுதான் ஃபஸ்ட்டு டிப்பு. பாசிப்பருப்பையும் சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயம், பூண்டு, மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. நான் இது கூடவே உருளைக்கிழங்கையும் வேக வச்சு எடுத்துக்க போகிறேங்க. குக்கரில் 2 in 1 மாதிரி ரெண்டுத்துக்கும் ஒன்றா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இதில் ஒரு அரை ஸ்பூன் வந்து பார்த்திங்கன்னா நெய் சேர்த்துக்குங்க. நெய் சேர்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் நல்ல ருசியாக இருக்கும். இப்போ இதை மூடி போட்டு எங்கள் குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 விசில் வச்சு எடுத்தோன்னா கரெக்டாக இருக்கும். நான் 4 விசில் வச்சு எடுத்துக்கிறேன். நான் 4 விசில் வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாங்க. ஆஃப் பண்ணி ஸ்டீம் அடங்கினது பிறகு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா குழையக்கூடாது, நல்லா கரெக்டாக வெந்திருக்கணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே குழஞ்சிடக்கூடாது. அதே டைமில் வந்து பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு பருப்பு வந்து பார்த்திங்கன்னா 90% தாங்க வெந்திருக்கணும். இது ரெண்டாவது டிப்பு. சாம்பார் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கணும், டேஸ்ட்டாக இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா அந்த பருப்பு வந்து அப்படியே ரொம்ப மாவு மாதிரி ஆகிடக்கூடாது. 90% தான் வெந்திருக்கணும். நான் வீடியோவில் காமிச்ச அளவுக்கு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ நல்லா கலக்கினாலுமே போதும், மத்து வச்செல்லாம் மசிக்கணுன்ற அவசியம் கிடையாது. இதுவே போதுமான அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போதைக்கு பருப்புக்கு வேலை இல்லை. நான் இப்போ அடுத்தது என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா சட்டியை வச்சுக்கிறேன். சட்டியில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெயில் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்ச பிறகு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. சீரகமும் பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்குங்க. இது மூணுமே கண்டிப்பாக பொரியணுங்க. பொரிஞ்சதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், சாம்பார்னாலுமே சின்ன வெங்காயம் தாங்க நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். ஒரு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயத்தை ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் நல்லா வதங்கணுங்க. எவ்வளோ வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் வந்து நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்ட பிறகு கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை நல்லா வதங்கின பிறகு இது கூட 2 தக்காளி, நல்ல பெரிய சைஸ் தக்காளி, 2 தக்காளியை எடுத்து நல்லா நறுக்கி இது கூடவே சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி சேர்த்த பிறகு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. குழம்புக்கு தேவையான எல்லா உப்பையுமே நான் வந்து முழுசாக சேர்த்துக்கிறேன். இது கூட உப்பு சேர்த்த பிறகு நல்லா வதக்கணுங்க. இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். நல்லா குழைய குழைய வதங்கணும். அப்படி வதங்கின பிறகு நான் ஒரே ஒரு பச்சை மிளகாக அப்படியே போட்டுக்கிறேன்.
கீரைலாம் தேவையில்லை, அப்படியே போட்டு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா வதங்கணும், அப்போ தான் ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இதில் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 சைஸ் வந்து பார்த்திங்கன்னா பட்டை அவரைக்காய் சாம்பார் தனியாக வச்சாலும் நல்லாயிருக்கும். 2-3 காய்கறிகளோடு சேர்த்து வச்சாலும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அவரைக்காய் சாம்பார் நல்லாயிருக்குங்க. ஒரு 6 அவரைக்காயை நான் பூச்சி இல்லாமல் பார்த்து கட் பண்ணி கழுவி இது கூட சேர்த்துக்கிறேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கத்தரிக்காய், இது நல்லா பிஞ்சு கத்திரிக்காயை பார்த்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு முருங்கைக்காயை நல்லா வந்து பார்த்திங்கன்னா கழுவி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன் நான். இப்போ இந்த காய்கறிகள் எல்லாம் நல்லா வதங்கணுங்க. நம்ம வெங்காயம் தக்காளி வதங்குற மாதிரி இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு வதக்கல் கொடுக்கணும். இப்போ இது வதங்கின பிறகு இது கூட நான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் நம்ம வீட்டில் அரைப்போம் இல்லைங்களா, அந்த மிளகாய்த்தூள் மட்டும்தான் சேர்க்க போகிறேன். குழம்பு மிளகாய்த்தூள் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோபுரமாக நான் வந்து இது கூட போட்டுக்கிறேங்க. நான் இந்த சட்டி நிறைய வைப்பேன் இந்த குழம்பு. எனக்கு 2 வேளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் இந்த சாம்பார். இப்போ போதுமான அளவு தண்ணி விட்டுக்கிறேங்க நான். தண்ணி நீங்கள் எப்படி விடணும்னா நம்ம பருப்பில் இருக்க தண்ணி கூட தண்ணியை பார்த்துக்கணும். அதனால தான் ஃபஸ்ட்டு நான் பருப்பு வேக வச்சு ஓப்பன் பண்ணி காமிச்சேன். அந்த தண்ணியை பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி இதில் நீங்கள் தண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய சாம்பார் எவ்வளோ வைக்க போகிறீங்க அப்படின்றத அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பேலன்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நான் இந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், காய்கறியை எல்லாம் காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா வெந்துருச்சு. காய்கறி வெந்த பிறகு முக்கால் வேக்காடு வெந்த பிறகு நான் வந்து பார்த்திங்கன்னா புளி, ரெண்டாவது டிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா வெள்ளை புளி தாங்க சேர்க்கணும் சாம்பாருக்கு, நல்லாயிருக்கும். புளி நிறைய ஊற்றக்கூடாது, சும்மா கொஞ்சமாக சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு ஊற வச்சு அதை நம்ம வெள்ளை புளியை ஊற வச்சு அதை கரைச்சி ஊற்றினாலுமே போதுமானது. இப்போ நல்லா கொதிக்குங்க, வாசனையும் நல்லா வரும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா சாம்பாருக்கு ரெடி பண்ணி அந்த பருப்பு வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பருப்பு தண்ணியோடு சேர்த்துக்கிறோம். இப்போ மூணாவது டிப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பு ஊற்றுனதுக்கு அப்புறமேட்டு ரொம்ப நேரம் கொதி கொதி கொதின்னு கொதிக்க விடவே கூடாதுங்க. நம்ம பருப்பு ஊற்றிட்டோனாலுமே சாம்பார் 90% ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அர்த்தம். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பபிள்ஸ் வர ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போ நல்லா சல சல சலன்னு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சுன்னா சாம்பார் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அர்த்தம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இறக்கி வச்சிடலாம். பருப்பு தான் நம்ம கடைசியாக ஊற்றணும். இதுதான் மூணாவது டிப்பு. இந்த டிப்பெல்லாம் ஃபாலோ பண்ணி வச்சிங்கன்னா சாம்பாரை பார்த்திங்கன்னா உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இருக்காதுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக மணமாக இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், எல்லா இடமும் சேர்ந்து நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். வாசனை அப்படியே தூக்குங்க. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டவ் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் பண்ணிடலாம். நான் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். ஆஃப் பண்ணிட்டேன். மண்சட்டி அப்படின்றதுனால கொதி இன்னும் அடங்கவே இல்லை. இப்போ கடைசியாக நம்ம ஏற்கனவே கட்டி பெருங்காயம் சேர்த்திருந்தாலும் கூட நம்ம தூள் பெருங்காயமும் இது கூட சேர்த்துக்குங்க. இப்போ சூப்பராக சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமேட்டு கொத்தமல்லி தழையை சேருங்க. சாம்பார் நல்லா கம கம கமன்னு இருக்கும். இப்போ சுவையான சூப்பரான கத்திரிக்காய் முருங்கைக்காய் அவரைக்காய் போட்ட சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியலை சேர்த்துக்கலாங்க. உருளைக்கிழங்கு பொரியலுக்கு நான் ஏற்கனவே பருப்பு கூடவே நான் உருளைக்கிழங்கை வேக வச்சுட்டேன். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம கடாய் வச்சுக்கலாம், எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு கடுகு போட்டுக்கலாங்க. கடுகு பொரியட்டுங்க. கடுகு பொரிஞ்ச பிறகு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகத்துக்கு அப்புறமேட்டு பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயத்தை நான் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கிறேன். இது கூடவே பூண்டு தோலோடு நல்லா நசுக்கி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம், தக்காளி சேர்த்துக்கலாம், தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா வதக்கலாம். வதக்கிட்டு நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சு ஓப்பன் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வேக வச்சு எடுத்த உருளைக்கிழங்கு தோல் உரித்து பெரிய பெரிய பீஸாகவே நம்ம கட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு அது கூட வதங்கி இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக வதங்கி தாங்க இருக்கும் தட்டு போட்டு மூடுறப்ப. வதங்கின பிறகு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் தாங்க ஒரு அரை ஸ்பூனுக்கும் அதிகமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடலாங்க. நல்லா கிளறி விடணும். கிளறி விட்ட பிறகு பார்த்திங்கன்னா தண்ணி கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர், நம்ம டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு அரை டம்ளருக்கு அதிகமாக தண்ணி விட்டுட்டு இந்த தண்ணியை கொதிக்க விடணும். கொதித்து அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சுண்டணும். சுண்டி ஒரு திக்கான ஒரு பதத்துக்கு வரணுங்க. அதுக்காக நான் மூடி போட்டு மூடி வச்சுக்கிறேன். ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நல்லா திக்காக ஆயிடுச்சு பாருங்கள். இந்த பதம் வந்துடுச்சுன்னா போதும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்குக்கு போதுமான அந்த கிரேவி வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து இப்போ உருளைக்கிழங்கை ஏற்கனவே தோலெல்லாம் க்ளீன் பண்ணி பெருசு பெருசாக தான் கட் பண்ணி வச்சுருக்கோங்க. ஏன்னா வெந்த உருளைக்கிழங்கு தான். நம்ம என்ன தான் பெருசு பெருசாக கட் பண்ணி வேக வச்சு அதில் சேர்த்தாலும் ஆட்டோமேட்டிக்காக நம்ம வதக்கி எடுக்கிறப்ப அதனுடைய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஆகிடும். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதை வதக்கலாங்க. சும்மா ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி எடுத்தாலுமே போதும். நம்ம எல்லாமே தனித்தனியாக வேக வச்சாச்சு. மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டிங்கனாலுமே போதும். மறுபடியும் கொஞ்சம் நேரம் தட்டு போட்டு மூடி நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துட்டிங்கனாலுமே இந்த பதத்துக்கு வந்துடும். இப்போ சூப்பரான வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சுங்க. சாம்பாருக்கு எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு தாங்க செம்ம காம்பினேஷன். இப்போ சூப்பரான உருளைக்கிழங்கும் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதத்தை கூட இந்த உருளைக்கிழங்கை வச்சு சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ சுவையான சாம்பார் உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.